மக்களுக்கு என்ன செய்தார் என்பதை என்னுடன் பொது மேடையில் அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் விவாதிக்க தயாரா என சவால். மக்களுக்கு இதுவரை அவர் எதுவும் செய்யவில்லை என பாமக அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் பாலு காட்பாடியில் பேச்சு.
முற்போக்கு கூட்டணியினுடைய அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிடும் எனக்கு ஆதரவுகளை திரட்டுவதற்காக இன்று அரக்கோணம் பகுதியினுடைய பல்வேறு பகுதிகளுக்கு சென்று இப்போது காட்பாடி பகுதியில் எங்களுடைய கட்சி கூட்டணி ஊழியர்களை சந்தித்து ஆதரவு திரட்டி வருகிறேன். செல்லுகின்ற இடங்களெல்லாம் பேராதரவை கட்சியினுடைய கூட்டணி கட்சி தொண்டர்களும் பொதுமக்களும் எனக்கு வழங்கி வருவது இந்த தேர்தலில் நிச்சயமாக நான் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கையை எனக்கு வழங்கியிருக்கிறது. இந்த அரக்கோணம் தொகுதியில் தற்பொழுது இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து மீண்டும் போட்டியிடக்கூடிய ஜெகத் ரட்சகன் அவர்கள் மீது கடுமையான அதிருப்தியில் மக்கள் இருக்கிறார்கள். அவர்களை ஐந்து ஆண்டுகளாக நாங்கள் பார்த்ததில்லை. எங்கள் தொகுதியுடைய பிரச்சனையை நாடாளுமன்றத்தில் பேசியதில்லை. எங்களுடைய மக்கள் பிரதிநிதியாக அவர் எங்களுக்கு எதுவுமே செய்யவில்லை. ஐந்து ஆண்டுகளை அவரை காண முடியவில்லை. இப்படி போன்றவர் மீண்டும் எப்படி எங்களிடம் வாக்கு கேட்க வருவார்? வந்தால் அவரை விரட்டி அடிப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மக்கள் கடும் கோபத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தருணத்தில் தேசிய முற்போக்கு ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக நான் போட்டியிடுகிறேன். எங்கள் கட்சி கட்சியினுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களெல்லாம் மிக சிறப்பாக எனக்கு ஒத்துழைப்பு தருகிறார்கள். அவருடைய ஒத்துழைப்போடு மீண்டும் இந்த தொகுதியில் நான் போட்டியிடக்கூடிய இந்த சூழலில் நிச்சயமாக வெற்றி பெற்று மாம்பழம் சின்னத்தில் என்னை இந்த பகுதியினுடைய மக்கள் வெற்றி பெறச் செய்வார்கள் என்று உறுதியாக நம்புகிறேன். இந்த நாடாளுமன்ற தொகுதியில் நான் வெற்றி பெற்றால் இந்த பகுதியினுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதற்கான பல்வேறு திட்டங்களை நான் இப்பொழுது தயாரித்துக் கொண்டிருக்கிறேன். விரைவில் ஓரிரு நாட்களில் பத்திரிகையாளர்களுக்கு முன்பாக இந்த அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு அதன் மூலமாக இந்த தொகுதியினுடைய முக்கிய பிரச்சனைகள் என்ன, அதை எவ்வாறு தீர்வு செய்வேன், எந்தெந்த பிரச்சனைகளுக்கு முன்னுரிமை தருவேன் என்ற விளைவா தெளிவான விளக்கத்தை உங்களுக்கு நான் தர இருக்கிறேன். இந்த தருணத்தில் ஒரே ஒரு கேள்வியை தான் அரக்கோணம் பகுதி மக்களுக்கு நான் வைக்க இருக்கிறேன். மது ஆலை நடத்தக்கூடிய மது அதிபர் இந்த அரக்கோணம் தொகுதிக்கு வேண்டுமா? மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று தொடர்ந்து போராடக்கூடிய, நீதிமன்றத்தின் மூலமாக போராடி தொண்ணூறாயிரம் மதுக்கடைகளை மதுக்கடைகளை இந்தியா முழுவதும் மூடிய ஒரு வழக்கறிஞர் உங்களுக்கு பிரதிநிதியாக வேண்டுமா என்ற கேள்வியை இந்த பகுதி மக்கள் முன்பாக வைத்து அவருடைய பேராதரவோடு வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நான் நிச்சயமாக வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை இதன் மூலமாக எனக்கு கிடைத்திருக்கிறது. பத்திரிகையாளர்களை நீங்களும் உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று உங்களை இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.